उपयातानां सुदृशां कुसुमायुधबाणपातविवशानाम् अभिवाञ्छितं विधातुं कृतमतिरपि ता जगाध वाममिव। गगनगतं मुनिनिवहं श्रावयितुं जगिध कुलवधूधर्मं धर्म्यं खलु ते वचनं कर्म तु नो निर्मलस्य विश्वास्यम्।
மன்மத பாணங்களால் தாக்கப்பட்டுத் தம் வசமிழந்து தங்களை நாடி வந்த அந்த சுந்தரிகளின் மனோபீஷ்டத்தைப் பூர்த்தி செய்யத் தாங்கள் எண்ணம் கொண்டிருந்தும் தாங்கள் அதில் விருப்பம் கொள்ளாதவர் போல் பேசத் தொடங்கினீர்கள். ஆகாயத்திலிருந்த ரிஷிகள் கேட்கும்படி தாங்கள் குலஸ்திரீகளின் தர்மங்களை எடுத்துக் கூறினீர்கள். தங்கள் திருவார்த்தைகள் தர்மத்திலிருந்து வழுவாதவைகள். ஆனாலும் களங்கமற்ற தங்கள் செயல்களோ நம்பிக்கைக்கு உரியனவை அல்ல.
आकर्ण्यते प्रदीपां वाणीमेणीदृशः परं दीनाः मामा करुणा सिन्धो परित्यजेत्यतिचिरं विरेपुस्ताः। तासां रुदितैर्लपितैः करुणाकुलमानसो मुरारे त्वं ताभिः समं प्रवृत्तो यमुना पुളിनेषु काममभिरन्तुम्।
வான்விழி படைத்த மங்கையர்கள் தங்கள் விபரீதமான பேச்சைக் கேட்டு மனம் நொந்தார்கள். அவர்கள் கருணைக் கடலே, வேண்டாம், எங்களைப் புறக்கணிக்க வேண்டாம் என்று தங்களைக் கெஞ்சிக் கேட்டுக் கொண்டார்கள். முராரியே, அவர்களுடைய புலம்பலையும் கதறலையும் கண்டு தாங்கள் மனம் இரங்கினீர்கள். பிறகு அவர்களுடன் சேர்ந்து யமுனைக்கரை மணல் மேடுகளில் விருப்பம் போல் விளையாடத் தொடங்கினீர்கள்.